ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். This is Vikram Vika. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு, எல்லாரும் சேஃபாக இருங்க. வீட்டில் தண்ணி தேங்குற மாதிரி ஏதாவது பொருள் இருந்துச்சுன்னா தயவுசெய்து அதெல்லாம் தண்ணியெல்லாம் தே தேங்க விடாதீங்க. கொசுனால நிறைய நிறையா நோய்கள் வரும். ஸோ எல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க, சேஃபாக இருங்க. பிக் பாஸ் பிக் பாஸை வந்து எல்லா லைஃப்பில் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கவங்க தயவுசெய்து இதை பார்க்காதீங்க. பிக் பாஸ் மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. ஓகேயா? ஏன்னா உங்களுக்கெல்லாம் மிஷின் லைஃப் தான் கரெக்டு. தயவுசெய்து சொல்கிறேன், மிஷின் லைஃப் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா இது இதெல்லாம் பார்க்காதீங்க, சரிங்களா? தயவுசெய்து சொல்கிறேன், நமக்கெல்லாம் மிஷின் லைஃப் தான் கரெக்டு, ஓகேங்களா? அண்ட் then லைஃப்பை ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறத வழியை விட்டுட்டு சீரியஸாக சொல்கிறேன், Bigg Boss okay fine super தான். ஆனால் இந்த இஷ்யூலாம் இப்போலாம் இப்போ நடக்குதா என்ன? எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் நடக்கிறது இல்லை.